இதில் முதலாவது வெஞ்சுரி. இப்போ இந்த கிழமை மட்டும் நாங்கள் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷமாக மாற்றிட்டோம். நாங்கள் ஒரு ஆளை பிடிச்சி வச்சு தான் பசலை போடுவோம். ஆனால் அந்த பிரச்சனை இங்கே இல்லை. அது பதினஞ்சு நிமிஷம் கட்டாயம். ஆறு மாதத்துக்கு இந்த ட்ரிப்பரில் இப்போ அடைப்பு வருது. இங்கே இது வரைக்கும் கல்சியம் இல்லை. பின்பக்கத்தால் தண்ணி நின்று எதுவுமே படிக்கல. அதால் தண்ணி த கட்டாயம் தள்ளி கொண்டு வந்து இதுன்ற சக்ஸஸுக்கு காரணமே இந்த ஃபில்டர் தான். பசலை போடணும்னு சொன்னால் தண்ணி நிரம்பினா பிறகு இதை தூக்கி நாங்கள் பசலைக்குள்ளே விட்டுட்டு என்னண்ணா தண்ணி ஃபுல்லாக நிரம்பி நிரம்ப விட்டுட்டு இந்த லைன் ஃபுல்லாக தண்ணி நிரம்பி ஓடும்போது இந்த வேல்வ் க்ளோஸ் ஆகும். இதில் வந்து ஏர் ரிலீஸ் வேல்வ்னு சொல்லுவாங்க, காற்று போகிறது பூட்டு. இப்போ அந்த நேரத்தில் நாங்கள் வெஞ்சுரியை பாவிக்கலாம். அடுத்தது இதில் இருக்கிற ஃபில்டர். இதுதான் இந்த மூ இதுன்ற சக்ஸஸுக்கு காரணமே இந்த ஃபில்டர் தான். ஏன்னா இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன ஓட்டை தான் இதுக்குள்ளுது. இப்போ அதுக்குள்ளே போய் ஒரு மணல் சின்ன மணல் அடைச்சிருந்தாலே தண்ணி போகாமல் நின்று. அப்போ இந்த ஃபில்டர் என்ன செய்யும்னா முழு வர்ற கஞ்சல் எல்லாத்தையுமே வடிச்சுக்கும். வடித்து நல்ல தண்ணியை இங்கே அளவிடும். அடுத்த செட்டப்புக்கு விடும். அடுத்ததாக நாங்கள் ப்ரெஷர் கேஜ் போட்டுருக்கோம், அதாவது அழுத்தமான நீர் அழுத்தமான. அதே நேரம் ஏர் ரிலீஸ் வேல்வும் இருக்குது. இப்போ இந்த ப்ரெஷர் கேஜ் இங்கே எங்களுக்கு இங்கே வேலை செய்யலைன்னா அழுத்தம் சரியான குறைவு. ஒரு பார் அழுத்தம் எங்களுக்கு போதுமா இருக்குது. அப்போ ஒரு பாருக்கு இது எலும்பாது, எங்களுக்கு அது வேலை செய்யாது. அடுத்தது இப்போ நாங்கள் இதில் பசலை போடணும்னு சொன்னால் தண்ணி நிரம்பினா பிறகு இதை தூக்கி நாங்கள் பசலைக்குள்ளே விட்டுட்டு இந்த வேல்வை நாங்கள் மெதுவாக க்ளோஸ் பண்ணணும். எங்களோட ப்ரெஷருக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த க்ளோஸ் பண்ணணும். இப்போ எங்களுக்கு அங்கே பார் காட்டே இல்லைன்றதால நாங்கள் கொஞ்சம் கூட்டி கொண்டு வரலாம். கூட்டி கொண்டு வர்ற நேரத்தில் ஒரு கட்டத்தில் இங்கே சத்தம் கேட்கும், கிர்ன்னு சத்தம் கேட்கும். அப்போ அந்த அது தொடங்குற நேரம் மெல்லமாக இழுக்க தொடங்கும். இழுத்து உள்ளுக்கு போனோன்னா பெரிய சத்தமாக கேட்கும். அப்போ எங்களுக்கு தெரியும் இது பசலை இழுக்குது. அப்போ ஃபெர்டிகேஷன் வேலை செய்யுது, அதாவது பசலை போடுற அளவு வேலை செய்யுது எங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் இதை க்ளோஸ் நிப்பாட்டுறேன்டா இதை நாங்கள் திறந்து விட்டாலே சரி. திறந்து விட்டால் தண்ணி மேலே போகாது. அப்போ துருவா தண்ணி அங்கே போகும். அடுத்து இந்த ஏர் ரிலீஸ் வேல்வு தான் சொன்ன மாதிரி தண்ணி உள்ளுக்கு நிற்காமல் அவ்வளோதையும் வெளியேற்றும். அப்போ வெளியேற்றுறதால பைப்புக்குள்ளே தண்ணி நின்று சூடாகிறதோ அந்த பிரச்சனை ஒன்றுமே இல்லை. ஒட்டு மொத்தமாக இப்போ வரைக்கும் இப்போ இந்த கிழமை மட்டும் நாங்கள் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷமாக மாற்றிருக்கோம். காலம் காலமாக பத்து நிமிஷம், பின்னேரம் பதினஞ்சு நிமிஷம், அப்போ மொத்தமாக இருபத்தஞ்சி நிமிஷம் ஓடுது. இருபத்தஞ்சி நிமிஷம் ஓடுதுண்டா ஒரு ட்ரிப்பால் சராசரியாக நாங்கள் அளந்ததின்படி ஏழரை லிட்டருக்கு கூட போகுது. ஏழு தசம் ஆறு அஞ்சு லிட்டர் போகுது. அப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஒன்றைக்குள்ளே மூணு சொச்ச லிட்டர் மூன்றரை லிட்டருக்கு கிட்ட போகுது ஒரு கண்டு. இப்போ அது கண்டுக்கு போதுமே இருக்குது. அதே மாதிரி பசலை போடுறதெல்லாம் நாங்கள் ஒரு ஆளை பிடிச்சி வச்சு தான் பசலை போடுவோம். ஆனால் அந்த பிரச்சனை இங்கே இல்லை. ஒரு கண்டுக்கு ஒரு கிராம் கணக்கு இருக்குது. ஒரு கிராம் கணக்குண்டா இப்போ ஆயிரத்தி மூணு கண்டு இருக்குது. அப்போ ஆயிரத்தி மூணு கிராம் போட்டோம்னா ஒரு கிலோ கரைச்சி போட்டு இதில் விட்டுட்டு கூட்டி விட்டோம்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓடும். அன்றைக்கு நாங்கள் டைம் பார்க்கல, அது பதினஞ்சு நிமிஷம் கட்டாயம் போடணும் பசலை இழுத்து.
பசலை இழுத்து அவ்வளோத்துக்கும் கண்டுக்கு போகும். இப்போ பசலை போகுதா போகலையான்றதை நாங்கள் கண்டை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பசலை போகுதா தண்ணி போகுதா இல்லையான்றது. ஏன்னா கண்டு வாடி இருந்தாங்க, ஏன்னா கண்டுக்கு அளவான தண்ணி ஒரு நாளைக்கு தேவையான தண்ணியை தானே நாங்கள் விடுறோம். அப்போ அதால் கண்டு வாடுதுண்டா பசலை போகல தண்ணி போகலைன்னு தெரியும். இல்லை கண்டு எது மஞ்சள் தன்மையாக மாறுதுன்னு சொன்னாலும் பசலை போகலைன்ற தெரியும். ஆனால் நாங்கள் இதில் தொடர்ச்சியாக நாங்கள் மதிப்பிட்டு கொண்டே இருக்கிறோம். தண்ணி எவ்வளவு போகுது மாதம் மாதம் நாங்கள் மதிப்பிட்டு கொண்டே இருக்கிறோம், எவ்வளவு தண்ணி போகுது அப்படின்னு. இப்போ அதில் எங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லைன்றதால பிரச்சனை இல்லாமல் இருக்குது இந்த சிஸ்டம். அப்போ இது ஒட்டு மொத்தமாக இப்போ ரெண்டு மாதத்தை கடந்து ரெண்டையோட ரெண்டாவது மாதம். இன்னும் எங்களுக்கு நாலு மாதம் போகும்போது நாங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நாலு மாதம் போனால் தான் மொத்தமாக ஆறு மாதத்துக்கு இந்த ட்ரிப்பரில் இப்போ அடைப்பு வருதுன்னு பார்க்குறோம். இப்போ அடைப்பு வருதா வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதை தூக்கி நாங்கள் ஊற போட்டு பொஸ்பாரிக் ஆசிட்டில் ஊற போட்டு அந்த அமிலத்தில் போட்டால் கல்சியம் படிச்சிருந்தா கரைஞ்சிருந்தாங்க. ஆனால் இங்கே இது வரைக்கும் கல்சியம் இல்லை. இந்த இதில் பூட்டி இருக்கிறோம்டா கலட்டி இந்த காஞ்சி போயிட்டு இப்போ தண்ணி விட்டது ஒரு ஒரு மணி அதுக்கு மேலே தண்ணி விட்டது. ஆனால் காஞ்சி இந்த வெளியில இந்த இந்த இதுக்குள்ள எதுக்குமே படிக்கலை, ஒன்றுமே படிக்கலை. இப்போ முன்பக்கத்தால் எதுவும் போகலாம் தண்ணி எதுவும் இருந்தால், ஆனால் பின்பக்கத்தால் தண்ணி நின்று எதுவுமே படிக்கல. அதால் தண்ணி த கட்டாயம் தள்ளி கொண்டு வந்துடும், பிரச்சனை. இந்த ட்ரிப்பரில் நாங்கள் ரெண்டு தான் போடணும் இல்லை. இது ஒரு ட்ரிப்பர் நாலு நாலு லிட்டர் அனுப்பும். ஒரு மணத்தியாலத்துக்கு நாலு லிட்டர் வந்து வேண்டியது. அப்போ ரெண்டுண்டா எட்டு லிட்டர் வரும் ரெண்டு மணத்தியாலத்துக்கு போட்டால். நாங்கள் இது ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். ஒரு மோட்டரில் கிட்டத்தட்ட சாதாரணமாக நாங்கள் வீட்டில் பாவிக்கிற மோட்டரில் கால் ஏக்கர் ஃபுல்லாக அடிக்கும், பிரச்சனை இல்லை. கூட போடணும்னா ட்ரிப்பர் ரெண்டு அளவாக குறைக்கணும். நாலு லிட்டர் ஒரு ட்ரிப்பரை போட்டுட்டு அரை ஏக்கருக்கு விட்டாலும் தண்ணி வரும், பிரச்சனை இல்லை. சரி, தண்ணியை திருப்ப இழுக்கு வேண்டாம். இது இல்லை, வேல்வு இல்லை, பூட் வேல்வு இல்லை, தண்ணி இழுக்கு இரும்பு
யூடியூப்ல இருந்து போட போட என்ன போடுச்சு காமெடி. அப்படி இல்லை சார், இது சீரியஸான விஷயம்.
அப்போ அதில் தண்ணி பின்னுக்கு இழுக்கு. அதை நாங்கள் தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வேலை பார்த்துருந்தோம்னா இன்னும்
தேவையான இப்போ யூடியூப்ல நீங்கள் போட்டீங்கன்னா எல்லா ஜனம் பார்த்து இளைஞர்களும் முக்கியம்.
இந்த மோட்டர் மேலே இருக்கிறதால பிரச்சனை இல்லை. இதில் முதலாவது வெஞ்சூரி.
அந்த இன்னும் வேலைகள் முடியலை தானே. இந்த ஒரு ஃபோட்டோ.